ஈவேரா பிம்பத்தை அண்ணன் சீமான் போட்டு உடைக்க ஆரம்பித்த பிறகே வந்து அது ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் ஊடக விவாதங்களை அதிகமாக அதை எடுத்துக்கல இவங்க. ரெண்டு நாள் முன்னாடி ஒரே ஒரு விவாதம் மாலை முரசில் நடந்துச்சு. நேற்று ரெண்டு விவாதம் நடந்திருக்கு, நியூஸ் பதினெட்டுலேயும் தந்தியிலையும். தந்தியில் வந்து இடும்பாவனம் கார்த்தி கலந்துக்கிட்டார். அது அந்த விவாதம் வந்து இயல்பாக போச்சு. ஆனால் நியூஸ் பதினெட்டில் வந்து மருத்துவர் கார்த்திகேயன் கலந்துக்கிட்டாரு. அங்கே இன்னும் ஒரு மூன்று தரப்பு வந்து பெரியாருக்கு ஆதரவாக கலந்துக்கிட்டாங்க. அதில் ஒரு ரெண்டு பேர் பச்சை பொய்களை பேசி அந்த நேரலையில் ஒரு முதன்மை ஊடகத்தில் உட்காந்து பொய் பேசுகிறோங்கிற ஒரு கூச்ச உணர்வு கூட இல்லாமல் பேசியிருக்கிறாங்க. அவங்க பேசின பொய்கள் என்ன, அதோட உண்மை சான்றுகள் என்ன, அதை தான் இந்த காணொலியில் விரிவாக பேச போகிறோம். வாங்க பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். நேற்று நான் ஏற்கனவே சொன்னது போல் நியூஸ் பதினெட்டில் ஒரு விவாதம், அதில் மருத்துவர் கார்த்திகேயன் கலந்துக்கிட்டாரு. அதில் வந்து திமுக சார்பாக தமிழன் பிரசன்னா கலந்துக்கிறாரு, VCK சார்பாக வன்னியரசு கலந்துக்கிறாரு, பெரியாரியவாதியாக தமிழ் காமராசன்றவர் கலந்துக்கிட்டாரு, வலதுசாரின்னு ஒருத்தர் கலந்துக்கிட்டார், அவர் பேர் தெரியல, மருத்துவர் கார்த்திகேயன் நாம் தமிழர் கட்சி சார்பாக கலந்துக்கிட்டார். இதில் அவங்க எல்லாருமே பேசினாங்க, அவங்கவுங்க தரப்பு செய்திகளை பேசினாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு எப்படியும் தெரியும், இவர் வன்னியரசும் சரி தமிழன் பிரசன்னாவும் சரி ஒரு மூன்றாம் நாலாம் நான்காம் தர பேச்சாளர் போல தான் பேசுவாங்க. அவங்க அப்படி தான் பேசினாங்க. தமிழன் பிரசன்னாவை எவ்வளவோ சொன்னார் நெறியாளர், அப்பவும் அது அது பழக்கம் இருந்தால் தானே வரும். திமுக காரருங்கிறதுனால அதுலேயும் நீண்ட கால திமுக காரர், திமுக பாரம்பரியத்தில் வரவருங்கிறதுனால அவருக்கு இயல்பாக அந்த திராவிட மொழி அந்த நடைமுறை இதுதான் வந்துச்சு. அது திருத்த முடியாது, அது அப்படியே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வன்னியரசு ரொம்ப இழிவாக நடந்துக்கிட்டே இருந்தார் தொடர்ச்சியாக. தொடக்கத்துலேருந்து ஆர்எஸ்எஸ் BJP ஆர்எஸ்எஸ் BJP ன்னு சொல்லி நாம் தமிழரை வந்து அந்த சாயம் பூசுறதுக்கான முயற்சியில் இருந்தார். அதையும் ஒரு கட்டத்தில் ரொம்ப தொடக்கத்திலேயே அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. கொஞ்ச நேரத்திலேயே அவர் வந்து ஒப்பீடை கொண்டு வரும்போது விசிகாவை பற்றின ஒப்பீடை கார்த்திகேயன் உள்ளே போய் சொல்கிறாரு. அதுக்கு உடனே லூசுத்தனமாக பேசாதீங்கன்னு ஒருமையில் வேற பேசுகிறாரு இவர். இந்த மாதிரி அநாகரிகமான நபர்களை அண்ணன் Thirumavalavan தான் கண்டிக்கணும். இப்போ நான் எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், அந்த இடத்துல லூஸ்தனமாக பேசாதீங்கன்றாரு, உடனே கார்த்திகேயனும் மறுப்பு சொல்கிறாரு. அதுக்கு அடுத்து கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஓம் தமிழர் ஓம் தமிழருங்கிறாரு. கடுப்பாயிட்டு கார்த்திகேயன் இந்த நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் நான் ஓசிக்கான்னு தான் சொல்லுவேன், திமுகவின் ஓசிக்கா ஓசி கட்சி ஓசிக்கா அப்படின்னு சொல்லி அவரும் கடுமையாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எந்த இடத்துலையும் அவர் பல முறை வன்னியரசு வந்து ஒருமையில் பேசினார், நீ பேசாத நீ நீ நீன்னெல்லாம். அந்த மாதிரி ஒரு இடத்துல கூட மருத்துவர் கார்த்திகேயன் திரும்ப அவரை பேசல. அந்த கண்ணியத்தை பிரபாகரனின் பிள்ளைகள் அப்படிங்கிறத வந்து காத்து முழுமையாக அப்படியே நின்னாருன்னு வச்சுக்கோங்க. ஆனால் வன்னியரசு இப்படியே தான் பேசினார். நமக்கு அந்த இடத்துல எழுற ஒரே ஒரு கேள்வி, விசிகாவை சார்ந்த வன்னியரசு எப்படி பேசினாரோ அதே போல இவர் மருத்துவர் கார்த்திகேயனோ இல்லை இந்த இடத்துல யார் இருந்தாலும் ஒருமையில பேசினாங்க, எடுத்த உடனே இவங்க தான் அந்த மாதிரி பேசினாங்க அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்கள் கட்டாயம் கண்டிப்பார். தொடர்ச்சியாக செய்தால் அவங்க வந்து கட்சியிலேருந்து கூட நீக்கப்படுவாங்க. இந்த அளவில் தான் நாம் தமிழர் கட்சி இயங்கியிருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா அதுவும் விசிகாவை அண்ணன் Thirumavalavan எல்லாம் விமர்சிச்சா கட்டாயம் கட்சியிலேருந்து போயிரு அப்படின்னு தான் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லுவாங்க. ஆனால் இவ்வளவு கேவலமாக பேசிட்டு இந்த வன்னியரசு தொடர்ச்சியாக பேசிட்டு வர்றார் அப்படின்னா அண்ணன் Thirumavalavan உம் அதை பேச விட்டு ரசிக்கிறார் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. அப்படிதான் பார்க்க முடியும் நமக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த ஓம் தமிழர்னு சொல்றதெல்லாம் வந்து மிக மிக இழிவான கேவலமான ஒரு செயல்பாடு. அதை ஒரு திருத்திப்பாருன்னு நமக்கு நம்பிக்கை இல்லை, நான் திருந்துற மாதிரி தெரியலை, அதை கடப்போம். இதை தாண்டி என்னன்னா ரெண்டு பேர் பொய் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால் ஒன்று வன்னியரசு தான். முதல் பொய் என்னன்னா இவங்க வந்து எல்லாரையும் ஒப்பிடுறாங்க, வஉசியும் பெரியாரையும் ஒப்பிடுறாங்க, வள்ளலாரை விடவா பெரியார் அதிகமாக தத்துவங்களை பேசிட்டாருன்னு ஒப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. அதை பேசும்போது வள்ளலாரோட பாடல்களை கொண்டு வந்ததே பெரியார் தான், வள்ளலார் புகழ் இன்னைக்கு எல்லாருக்கும் போய் சேர்ந்துருக்கிறதே பெரியார்னால தாங்கிற அளவுக்கு வன்னியரசு பேசினார்.
வள்ளலாருக்கும் தந்தை பெரியாருக்குமான முரண்பாட்டை உருவாக்குனது. வள்ளலாருடைய ஆறு திருமறை மந்திரத்தை வந்து வெளியிட்டது வந்து தந்தை பெரியார் தான். இவர் வந்து நாத்திகம் பேசுறவர் தான், தந்தை பெரியார் தான் வெளியிட்டிருக்கிறாரு. அப்ப அவருக்குமான அவரும் சனாதன எதிர்ப்பாளர் தான். பார்ப்பனர்களுடைய சனாதனத்துக்கு எதிர்த்து தான் வந்து வள்ளலார் வந்து போர்க்குளம் மூன்றாரு.
ஏன்னா நம்ம என்ன சொல்லிக்க வேண்டியிருக்குன்னா, வரலாறை கொஞ்சம் திரும்பி பாருங்க வன்னியரசு, நீங்கள் கவனிக்காமல் போயிருக்கலாம். வள்ளலாரை பற்றி இழிவா, வள்ளலாரை மட்டும் இல்லை தாயுமானவர், பட்டினத்தார் எல்லாரையும் இழிவா ஐயா பெரியார் அவர்கள் பேசின பேச்சு இருக்கு. அதாவது எங்கேயோ யாரோ எழுதுனது இல்லை, பெரியார் பேசினது, பெரியாருடைய ஒரு வலையொலி ஊடகத்தில் வெளியிடப்பட்ட காணொலியை உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்க.
இன்னும் சில புலவர்கள் இருப்பாங்க, தாயுமானவர், பட்டணத்தார், ராமலிங்கர், அவங்கெல்லாம் புலவனானா கொஞ்சம் கஞ்சிக்கு வகை இருந்தது, சட்டுன்னு சாமியார் ஆகிட்டான், அவ்வளவுதான். அவன் ஆறுன்னு அவன் கதையை படிச்சீங்கன்னா தெரியும், கொஞ்சம் எழுத படிக்க தெரிஞ்சா பாடுறதுக்கு புலவனாக சக்தி உண்டாக்கிட்டான். அப்புறம் உட்கார்ந்துக்கிட்டான், அப்பனே அம்மனே வெங்காயமே கழுவு கஞ்சின்னு நம்ம புத்தி அவ்வளவுதான் இருந்தது. அவன் காலில் விழுக ஆரம்பித்தோம். அப்படி வந்தவன் தான் சாமியாரான புலவன் எல்லாம்.
எனவே தமிழ் புலவர்கள் கொஞ்சம் தமிழ் கற்றுக்கிட்டு சோத்துக்கும் அவங்களுக்கு வழி இருந்துட்டா சாமியாராக உட்காந்துடுறான், அந்த சாமியாராக உட்கார்ந்தவனால எந்த பயனும் இல்லை அப்படின்னு இந்த ஈவேரா அவர்களே பேசியிருக்கிறாரு. இதைத்தான் வன்னியரசு அவர்கள் பெருமையாக பேசியிருக்கிறார். வள்ளலாருக்கு பெருமை சேர்த்தார் பெரியார், வள்ளலாருடைய பாடல்களை வெளியிட்டு பெருமை சேர்த்தார். ஒரு பெருமை சேர்த்தார் போல தெரியலையே. அவங்க ஏன் பாடல் எழுதுனாங்க, அவங்க ஏன் சாமியார் ஆனாங்கன்றதே இவ்வளவு கொச்சைப்படுத்தி பேசியிருக்கிறார். இதை விட கொச்சையாக வள்ளலாரை பற்றி யாராவது பேசி நீங்கள் கேட்டிருக்கீங்களா? அதனால இது முதல் பொய், வன்னியரசு பேசின அந்த அந்த நேரலை நிகழ்வில் வன்னியரசு பேசின பொய் இது. இரண்டாவது ஒரு பொய் பேசப்பட்டது அதே நேரலையில், அது இன்னொரு நபர், அந்த தமிழ் காமராசன் அப்படிங்கிறவர். அவர் என்ன பேசுறாருன்னா, பெரியாருடைய எழுத்துக்களை வந்து நாட்டுடைமையாக்க சொல்லி சீமான் கேட்கிறாரு. இவங்களுக்கு தெரியல, அதெல்லாம் எப்பயோ நாட்டுடைமை ஆயிடுச்சு அப்படிங்கிறாரு.
நாம் தமிழர் தோழர்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னதுன்னு சொன்னா, பெரியாருடைய எழுத்துக்கள் ஏற்கனவே நாட்டுடைமை தான் ஆயிருக்கு.
பச்சை பொய் இது, பச்சை பொய். ஏன்னா நேரடியாக அங்கேயே நம்ம கேட்கலாம், இப்போவும் கேட்குறோம், எங்கே எப்போ நாட்டுடைமையாச்சு? நாட்டுடைமையாச்சுன்னா அதுக்கு அறிவிப்பு வரும்ல, அறிவிப்பு காமிங்க. சரி, அறிவிப்பு கூட காட்டல. தமிழ் வர்ச்சுவல் லைப்ரரின்னு ஒன்று இருக்குது. அந்த இடத்துல எல்லா நாட்டுடைமையாக்கப்பட்ட புலவர்கள் அல்லது எழுத்தாளர்கள் அவங்களுடைய பெயர்கள் இருக்கும். அவங்க பெயர்கள் தட்டினீங்கன்னா அவங்க எழுதின நூல்கள் அங்கே இணைய கல்விக் கழகத்திலே இருக்கும். காமிங்களா, இருந்துச்சுன்னா படிச்சுக்குவோம். அங்கேயே கிடையாது. அதனால தான் சொல்கிறோம் இது பச்சை பொய். சரி, இது வந்து முதல் கட்டமாக அவர் சொன்னது பொய் அப்படிங்கிறத நிறுவறதுக்கு இந்த சான்று கொடுத்தோம். இதை தாண்டி ஒரு இன்னொரு சான்று கொடுப்போம். ரெண்டு மூணு நாள் முன்னாடியே வேங்கை வலையொலியில் இன்னொரு காணொலியிலையும் இதை பற்றி கொஞ்சம் பேசியிருப்போம். என்னன்னா, இது அவங்க பக்க சான்றே கொடுப்போம். ஐயா வீரமணி அவர்கள், அண்ணன் கொளத்தூர்மணி மற்றும் கோவை ராமகிருஷ்ணன் அப்போ தீக்காவிலேருந்து வெளியே வந்து பெரியார் தீக்கான்னு ஒன்று நடத்திட்டு இருந்தாங்க. அந்த பெரியார் தீக்கா நடத்திட்டு இருக்கும்போது அவங்க பெரியார் முழக்கம்னு ஒரு இதழ் நடத்துனாங்க. அவங்க வெளியிட்ட ஒரு பெரியாருடைய ஆதாரத்துக்காக, ஒரு சான்றுக்காக அவங்க மேல பதிப்புரிமை வழக்கு தொடுக்கிறார் கி வீரமணி. ரெண்டாயிரத்தி எட்டுல நடந்தது இது. அப்பவே பெரியார் முழக்கத்துல என்ன வந்திருக்குன்னு பாருங்க. பெரியாருடைய எழுத்துக்கள் யாருக்கும் சொந்தம் இல்லை அப்படின்னு சொன்னது நம்ம இல்லை, கொளத்தூர் மணியும் கோவை ராமகிருஷ்ணனும் அவங்களோட பெரியார் முழக்கத்துல யாருக்காக சொல்றாங்க? கி வீரமணி எதிர்த்து சொல்றாங்க. இது நடந்துச்சு. இந்த அப்ப தொடுத்த அந்த பதிப்புரிமை வழக்கு இருக்குல்ல, அது தொடர்ச்சியா நடந்துச்சு. திமுக இந்த முறை ஆட்சிக்கு வந்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்த பிறகும் நடந்துச்சு. அந்த வழக்கு நிலுவையில இருந்த போதெல்லாம் பெரியார் திராவிட கழகம், திராவிட விடுதலை கழகம், கொளத்தூர் மணியோட இயக்கம் வந்து அடிக்கடி பெரியார் எழுத்துக்களை நாட்டுடைமையாக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வரதோ போராட்டம் நடத்துறதோ ஏதோ ஒன்று ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. கடைசியாக அவங்க அதை செஞ்சது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலையும் செஞ்சிருக்கு, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகே செஞ்சிருக்கிறாங்க அதை. ஆனால் என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கி வீரமணி பதினைந்து ஆண்டுகள், கிட்டத்தட்ட பதினை பதினாலு ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் நிலுவையில் இருந்த அந்த வழக்கை திரும்ப பெற்றுறார். திரும்ப பெற்ற பிறகு இந்த விடு திராவிட விடுதலை கழகமாக இருக்கட்டும், தந்தை பெரியார் திராவிட கழகமாக இருக்கட்டும், அதான் கொளத்தூர்மணி, கோவை ராமகிருஷ்ணன் இவங்கெல்லாம் வந்து பெரியாருடைய எழுத்துக்களை பேச்சுக்களை நாட்டுடைமையாக்குன்ற அந்த கோரிக்கையை வைக்கிறதுன்னு நிறுத்திட்டாங்க. ஏன் இவங்க எல்லாருமே இப்படி செயல்படுறாங்க? அவர் அந்த அளவுக்கு அபத்தமான, முன்னுக்கு பின் முரணான ஒரு மோடு முட்டித்தனமான கருத்துக்களை தொடர்ச்சியாக வெளிப்படுத்திருக்கிறார். வெளியே வந்துச்சுன்னா அம்பலப்பட போறது பெரியார் தான். பெரியார் அம்பலப்பட்டா திராவிடத்தின் அடித்தளமே பெயர் தடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு அச்சத்துல தான் விடுதலை இதழ்களை நாட்டுடைமையாக்கவும் ஏத்துக்கல, எல்லா இதழையும் வெளிப்படையா எல்லாரும் எடுத்து படிச்சுக்கிற நிலையிலையும் இன்னைக்கு வரைக்கும் வைக்க விடாமல் காத்து கொண்டிருக்கிறார் கி வீரமணி. அப்ப இது எல்லாத்தையும் இப்படி வச்சுக்கிட்டு பச்சையா ஒரு நேரலை நிகழ்வுல, ஒரு விவாத நிகழ்வுல வந்து இந்த தமிழ் காமராசன்கிறவர் பொய் பேசுறாரு, எப்பயோ நாட்டுடைமையாக்கப்பட்டுருச்சுன்னு. இதனால தான் சொல்றோம் திராவிடம்னா பொய். ஏன்னா அந்த பெயரே ஒரு ஆரிய பெயர். அது தொடங்கி அந்த இதை முதல் கோணல் முற்றும் கோணல்மாங்க, அந்த மாதிரி அந்த பெயர் தொடங்கி அதோட தொடக்கத்திலிருந்து இன்று வரை அதோட செயல்பாடுகள் எல்லாமே பொய் பொய் பொய். அதுதான் இந்த பொய்யும் சேர்த்து. இது நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது, இவங்க திராவிட திருவாளர்கள் எப்பவும் பொய் பேசுவாங்க, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான். ஆனால் இவ்வளவு வெளிப்படையாக தெரிஞ்ச செய்தியே இப்படி ஏமாத்துறாங்களே, அப்போ மக்களை இத்தனை ஆண்டுகளை ஆட்சி அதிகாரத்தை வச்சுக்கிட்டு எவ்வளவு ஏமாத்திருப்பாங்க. ஒரு நேரலை நிகழ்வுல உட்கார்ந்து இப்படி ஏமாத்துறதுக்கு, இவங்களுக்கு பொய் பேசுறதுக்கு ஏமாத்துறதுக்கு எப்படி துணிவு வருது? அதனால தொடர்ச்சியா இந்த மாதிரி நபர்களை அம்பலப்படுத்திக்கிட்டே இருப்போம், வேற வழியே கிடையாது. இவங்களெல்லாம் அம்பலப்படுத்தி ஒவ்வொரு முறையும் அவங்க பொய் பேசும்போது அந்த இடத்துலயும் இவங்களை அம்பலப்படுத்திட்டு அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக இவங்களை அம்பலப்படுத்திக்கிட்டு இருந்தோம்னா தான் கொஞ்சமாவது கொஞ்சமாவது அவங்க இப்படி தொடர்ச்சியாக செய்ய முடியாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி செயல்பாடுகளை குறைப்பாங்க. வேற வழியே கிடையாது. நம்ம தொடர்ச்சியாக இவங்க முகத்திரைகளை கிழித்து கொண்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.